ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் தாய் அவசரமாக உன்னிடத்தில் பேசுவதற்காக வந்தேன். இது ஒரு அவசர செய்தி என்று கூட எடுத்துக்கொள். முழுமையாக இறுதி வரை கேள். மனதை தெளிவுபடுத்தி கேள். நீ இப்போது பொறுமையாக கேட்க வேண்டும். உன் மனதில் இப்போது பொறுமை இல்லை. கோபத்தால் நிறைந்திருக்கிறது உன் மனம். நீ எதை எதையோ நினைத்து உன் கோபத்தை அதிகரித்து வைத்திருக்கிறாய். சற்று நேரம் நிதானமாக உன் தாயின் வாக்கை பொறுமையாக இறுதி வரை கேட்டால் நடப்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நடக்கப் போவதையும் நிறுத்தி உனக்கு சாதகமாக அனைத்தையும் நடத்தி விடலாம். நான் சொல்வதை மட்டும் கவனமாக கேள். தங்கமே, வாழ்க்கையில் நிதானத்தை இழந்தவன், கோபத்தை அதிகமாக கொண்டவன் வாழ்க்கையில் பல சந்தோஷங்களை இழந்து கொண்டிருக்கிறான். இந்த குணத்தை பார்த்து கொண்ட அவர்கள் அதை சாதகமாக்கிக் கொண்டு உன்னை தூண்டி விட்டு வேடிக்கையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வாழ்நாள் முழுவதும் இதை வைத்தே உன்னை வேலை பார்த்து விடலாம் என்று அவர்களின் காரியத்திற்கு கூட உன்னை கையாலாக்கி, உன்னை அடியாளாக்கி, உன்னை வாய் பேச வைத்து அடுத்தவர்களின் சாபத்தையும் பெற்றுவிட வைக்கிறார்கள். அது உன் மீது இருக்கும் அக்கறை அல்ல. தங்கமே, வீண் வம்பை நீ இழுத்து போட வேண்டும். வீணான வார்த்தைகளுக்கு நீ சொந்தக்காரி ஆக வேண்டும் என்று பலரும் இங்கே வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கவனமாக இரு. மற்றவர்களின் காரியத்திற்காக நீ சென்று முன்னால் நின்று மற்றவர்களை வாயில் வந்த வார்த்தையால் திட்டிவிடாதே. வார்த்தைகளை கவனமாக வெளிவிட வேண்டியது அவசியமான ஒன்று. தங்கமே, நான் சொல்ல வந்ததை கேள். எந்த முன்னோர்களும் தன் சந்ததி நன்றாக வாழ வேண்டும் என்றுதான் நினைப்பார்கள். உன்னையே எடுத்துக்கொள். நீ மட்டும் வாழ்ந்தால் போதும் என்றுமா நினைக்கிறாய்? உன் பிள்ளைகள் நன்றாக வாழ வேண்டும், நாளை உன் பிள்ளைகளுக்கு வரும் பிள்ளைகளும் சுகமாக வாழ வேண்டும் என்றுதானே இன்று வரை நீ போராடிக் கொண்டிருக்கிறாய். உன் சந்ததி அழிந்துவிடக்கூடாது என்றுதானே இந்த பாடுகளை அனுபவித்து இந்த பாடுகளை சரி செய்ய வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறாய். எதற்காக? உன் சந்ததி வாழ வேண்டும் என்று. வாழையடி வாழையாக உன் குடும்பம் தழைத்திருக்க வேண்டும் என்றுதானே நினைத்து இந்த பாடுகளை அனுபவித்து வருகிறாய். அதை போலத்தானே உன் முன்னோர்களும் நினைப்பார்கள்.
நீ நன்றாக வாழ வேண்டும், உன்னை சார்ந்த பிள்ளைகளும் நன்றாக வாழ வேண்டும், பிடித்திருக்கும் வழிகளை நன்றாக தீர்த்து அதன் வழியிலிருந்து உன்னை பிடுங்கி எடுத்து உனக்கான நல்வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்று உன் முன்னோர்கள் நினைக்க மாட்டார்களா? தங்கமே, பாடுகள் அதிகமாகிவிட்டதால் பெற்றவர்களை திட்டி தீர்ப்பது அனைவருமே இங்கு செய்யக்கூடிய ஒன்று. ஆனால் எல்லாம் கர்ம வினை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பெற்றவர்களை திட்டி இங்கே எதுவும் ஆகப் போவதில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன், எதற்காக என்னை பெற்றாய் என்று யாரேனும் தன் பெற்றோரிடத்தில் கேட்டால் அது கர்ம வினையை அதிகரிக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். யாரும் வேண்டுமென்றே உன்னை பெற்று இத்தனை வழிகளை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று பெற்றவர்கள் நினைக்க மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள். உன்னுடைய கர்ம வினை அது. நீ இதையெல்லாம் பட வேண்டும் என்பது உன் வினை செய்யப்பட்டது. இது போல கெட்ட மனிதர்கள் உன்னை நெருங்க வேண்டும் என்பது உன் வினை ஏற்படுத்தி கொடுத்தது. இதில் உன் முன்னோர்கள் என்ன செய்வார்கள்? அவர்களை திட்டி அவர்கள் என்ன செய்வார்கள்? முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை தரமாக செய்து முடியன் பிள்ளையே. உனக்காக, உன் குடும்பத்திற்காக, உன் சந்ததிக்காக, அவர்களின் தலைமுறைக்காக இன்றும் உன் வீட்டு வாசலில் நின்று சவுக்கடி வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள் உனக்காக. உன்னை தேடி வரும் ஒரு தீய சக்தியை உள்ளே விடாமல் தடுத்து நின்று அதை தடை செய்ய வேண்டும், அதை துரத்த வேண்டும் என்பதற்காக உன்னுடைய முன்னோர்கள் உன் வாசலில் நின்று கொண்டு அதனிடத்தில் சவுக்கடி வாங்கினாலும் சரி, என் பிள்ளையை தொடவிட மாட்டேன் என்று தடுத்து நிறுத்திய வழி அனுப்பினார்கள். தங்கமே, உனக்கு வாய்ந்த முன்னோர்கள் அற்புதமான மனிதர்கள், என்றும் உன்னை கைவிட மாட்டார்கள். அவர்களுக்கு செய்யும் உன் கடமையை சரிவர செய்து வா. சீக்கிரத்தில் உன்னுடைய கஷ்டங்கள் அத்தனையும் தீரும், உன் நிலைமை மாறும். அந்த நம்பிக்கையோடு தெய்வத்தையும் முன்னோரையும் கையெடுத்து வா, நல்லதே நடக்கும். தங்கமே, ஏன் உன் தாயின் மீது நம்பிக்கை வரமாட்டேன் என்று பிடிவாதம் பிடிக்கிறது? எதனால் உன் தாய் உனக்காக கையில் வைத்து காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் ஏன் வாங்க தயங்குகிறாய்?
நீ வாங்கினால் தானே உன் வீட்டில் இருக்கும் செய்வினைகளும் எதிர்வினை ஆற்றலும் அழியும். இதற்கு மேல் எதுவும் புதிதாக உன்னை அணுகாமல் பாதுகாக்க உதவும். நான் சொல்வதை ஏன் கேட்க மாட்டேன் என்று பிடிவாதம் பிடிக்கிறாய்? ஒரு முறை கேள் தங்கமே, ஒரே ஒரு முறை என் வார்த்தையை கேள். நல்லது உனக்கு கட்டாயம் நடக்கும். உனக்காக வைத்து கால் கடுக்க காத்திருக்கும் இந்த அன்னையின் வார்த்தையை கேள். ஓம் சக்தி. நன்றி.